பாட்டு நல்லா இருந்துச்சுங்க சார்.
லாஸ்ட்டில் கிளைமேக்ஸில் ஒரு எமோஷ்னலாக இருந்துச்சு.
ராஜகிரண் நினைவூட்டும் விதமாக அவர் நடிப்பு
எல்லா மக்களும் நல்லா பார்க்குற மாதிரி இருக்குது.
இல்லை, ரொம்ப எமோஷனாக இருக்குது. அப்படியே அத்தனை பேரும் சீட்டில் கட்டி போட்ட மாதிரி உட்காந்துருந்தோம் அமைதியாக. அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு படம்.
நம் வாழ்வில் கலந்த சினிமா ஸ்கிரிப்ட்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு சார். பாட்டு நல்லா இருந்துச்சுங்க சார். ஆ ஃபீல் பண்ணேன், நல்லா இருக்கு. கடைசி சீன் நல்லா இருக்கு. ஆ பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்குங்க சார்.
படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு ரியல் லவ் ஸ்டோரியை வந்து ஒரு மக்களுக்கு எடுத்து கொடுத்த ஒரு நல்ல படமாக இருந்துச்சு. எல்லாமே லாஸ்ட்டில் கிளைமேக்ஸில் ஒரு எமோஷ்னலாக இருந்துச்சு. ரொம்ப சாங்ஸ் எல்லாமே மெலடியாக சூப்பராக இருந்துச்சு. ஆமாம், கண்டிப்பாக. கம்யூனிட்டி, அதாவது ஜாதி, அந்த ஜாதி இல்லை அப்படின்னா எல்லாமே நல்லா.
படம் அருமையான படம்னு நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு படம் இருக்கும்னு. நாங்கள் நினச்சி வந்தது வேறு. படம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சாதியினால் மூணு உயிர் மட்டும் இல்லை, அதோட கொடுமையை ரொம்ப அனுபவிச்சு தான் பார்த்தேன். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு நம்ம படம். அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அடுத்து ஒரு பெரிய லெவலுக்கு வருவாருண்ணே.
சாதி பெருமை பேசியவனுக்கு கடைசியாக கிடைத்த அருமையான படைப்பு.
நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு. எங்கள் ஊருக்காரு நான் அவர் அப்பா நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு.
படம் நல்லா இருக்குது. தற்போதைய தமிழ் மரபுகள் மாறாமல் தமிழுடைய முன்னாள் பெண்கள் வந்து பாவாடை தாவணி அணிந்து வரக்கூடிய ஒரு நிலையை புதியதாக இந்த படத்தில் பார்க்கக்கூடிய நிலை. ரெண்டாவது, அந்த பொண்ணுக்கு அப்பாவாக நடிக்க நடிக்கப்பட்டவர் பிரமாதமாக ராஜகிரண் நினைவூட்டும் விதமாக அவர் நடிப்பு பிரமாதமாக இருக்குது. கதாநாயகன் நடிக்கப்பட்ட பையன் வரக்கூடிய காலகட்டத்தில் நம்மளை வளருவார் என்ற நம்பிக்கை இருக்குது. தமிழ் கல் தமிழ் கலாச்சாரம் வந்து அதாவது சமுதாயத்தினுடைய நிலைகளை இன்றைக்கு இருக்க படித்த பண்புள்ள காலத்தில் இன்னமும் இந்த சாதி ரீதியான ஒரு சிம்டல் இருப்பதை சுட்டிக்காட்டியது வரவேற்கத்தக்கது. மக்களை புரிந்து கொண்டு வருவார்கள் என்ற நம்பிக்கையும் உள்ளது. நல்லாயிருக்கு.
தமிழ் கலாச்சாரத்தை நல்லா எடுத்திருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமையான படம், தெளிவாக இருக்கும். வருங்காலத்தில் நல்ல வெற்றியாக நடக்கும்.
ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது எல்லாமே. நான் ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணேன். நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காரு. எல்லா மக்களும் நல்லா பார்க்குற மாதிரி இருக்குது.
படத்தை கிளைமேக்ஸ் காட்சியில் எப்படி இருக்குது? மியூசிக்கில் எப்படிமா இருக்குது?
மியூசிக்லாம் சூப்பராக இருக்குது. பாட்டு நல்ல பாட்டாக இருக்குது. அதே மாதிரி கிளைமேக்ஸும் ரொம்ப நல்லபடியாக அமைஞ்சிருக்கு.
ஃபேமிலியோட படம் பார்க்கலாம்.
ஃபேமிலியோட குழந்தையோட வந்து நல்லா பார்க்கலாம்.
ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. நான் பிக் ஸ்க்ரீனில் இது வரைக்கும் ஆக்ட் பண்ணது வந்ததில்லை எதுவுமே. இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது.
படம் சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி ஒரு படம் இது வரைக்கும் வந்த மாதிரி இல்லை. இப்படி ஒரு படம் இந்த சாதிக்கு எதிர்ப்பாக இப்படி ஒரு படம் இது வரைக்கும் தயாரிச்சதில்லை. இந்த படம் எடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இவ்வளவு தைரியமாக அந்த படத்தை எடுத்ததே பெரிய விஷயம். பின்னணி இசையெல்லாம் நல்லா அருமையாக இருக்குது. சாதாரண பாட்டெல்லாம் நல்லா பாட்டு சண்டை எல்லாமே அப்படியே ரியலாக கிராமத்தில் நடக்கிறத அப்படியே பண்ணியிருக்காங்க.
பரவாயில்ல, பக்காவாக இருக்குது. ஏதோ ரொம்ப அனுபவசாலிய மாதிரி இருக்குது. ஏதோ புது படம் பண்ண மாதிரி இல்லை, ரொம்ப படங்கள் நிறைய படம் டைரக்ட் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது படம். நாங்கள் பார்த்த லவ் ஸ்டோரி இந்த ஜாதியை வச்சு எடுத்ததில் ரொம்ப இதாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு படம் இது வரைக்கும் யாரும் பண்ணல. ரொம்ப எமோஷனாக இருக்குது. அப்படியே அத்தனை பேரும் சீட்டில் கட்டி போட்ட மாதிரி உட்காந்துருந்தோம் அமைதியாக. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு படம். அழுகிற அளவுக்கு இருந்துச்சு, ஆனால் கண்ணீர் தான் வரல. படம் நல்லா இருக்குது, அருமையாக. அவங்க ப திரைப்படக்குழு அத்தனை பேர்த்தையும் நாங்கள் பாராட்டு தெரிவிச்சுக்கிறோம்.
நல்லா இருக்குது, நல்லா சிறப்பாக எடுத்திருக்காங்க. தயாரிப்பு நல்ல தயாரிப்பு, நடிப்பு நல்ல நடிப்பு, நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு எல்லாமே எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ரொம்ப பேர் சொல்கிற மாதிரி இருக்குது. நல்லா தெளிவாக நல்லா பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. நல்லா இப்போ கேட்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக தெளிவாக நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு சார். ஆ பாட்டு நல்லா இருந்துச்சுங்க சார். ஆ ஃபீல் பண்ணேன், நல்லா இருக்கு. கடைசி சீன் நல்லா இருக்கு. ஆ பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்குங்க சார்.
படம் சூப்பராக இருந்துச்சு. படத்தில் லவ் சீன் நல்லா நல்லா இருக்கு. ஹீரோ நல்லா நல்லா நடிச்சிருக்காப்புல, ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்க. கிளைமேக்ஸ் நல்லா கொண்டு போயிருக்காங்க. பாடலாம் அருமையாக இருக்கு. பாட்டெல்லாம் பாட்டெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது.
படம் நல்லா இருந்துச்சுண்ணா. டைரக்ஷன் நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்துச்சு படம். ஆ பாடல்லாம் நல்லா இருந்துச்சு, பாடல் வரி நல்லா இருந்தது. ஹீரோ ஹீரோயின் நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க, ஹீரோட ஆக்டிங் நல்லா இருந்தது. ஆ சின்னால ஆமாம், சின்னாலப்பட்டியை பெருமைப்படுத்தணும், நல்லா இருந்துச்சு படம். ஆ சுங்கடி சேலையை பற்றி.
நல்லா இருக்குங்க. ஆ நல்லா நடிச்சிருக்காங்க.
Thentamilagam என்பது தமிழகத்தின் ஒரு சாதி வெறிகளையும் ஆணவ கொலைகளையும் எடுத்துக்காட்டாக இது அமைந்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். படம் இக்காலகட்டத்துக்கு நல்ல படம். கிளைமேக்ஸ் காட்சிகள் எல்லாமே நல்லா இருக்கு. பாட்டு சீனு, சண்டை காட்சி எல்லாமே நல்லா இருக்கு.
படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னுக்க படத்தை டைரக்ட் பண்ண தம்பியை பற்றி சொல்லணும். அவர் சின்ன குக்கிராமத்தில் பிறந்து இவ்வளோ பெரிய காரியத்தை சாதிச்சிருக்காருன்னா அது வந்து பெருமைக்குரிய விஷயம். அதே மாதிரி இவருடைய தகப்பனார் வந்து கிராம கலையில் மிகவும் கெட்டிக்காரர். அவர் இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக இது பண்ணாங்க. தருமர் என்றாலே பெரும்பாலும் தெரியும், தமிழகத்தை எல்லா இதுவுமே தெரியும். அவர் காப்பி சொல்கிறார் ராம்சேட்டு தமிழில் வந்து கிட்டத்தட்ட நிரந்தர ஆட்டக்காரராக இருந்தார். அதை பற்றி தான் இவர் அண்ணனுக்கு பேர் வச்சுருக்காரு, ஹரிராம் சேட்டு. இதுதான் வளர்ந்தது. இது கொஞ்சம் பெரிய சாமிங்கிறது இவங்க சாமி பேர். ஆனால் இன்றைக்கி இந்த படத்தை நான் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பிள்ளைகளை நான் பார்க்கும்போது சின்ன பிள்ளைங்க, ரெண்டு வயசு ஒரு வயசு பிள்ளைகளாக இருந்தாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட முப்பது முப்பது வயசு நாற்பது வயசுல இருக்கிறாங்க. இவருடைய முயற்சி, அதாவது வாழ்க்கையில் ஒரு மனிதன் முன்னேற்றத்துக்கு வரணும்னா விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இருக்கணும். இருக்கணும். ஏன்னா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு பல்லாண்டு திந்தோல் மணிவண்ணா உன் சேவடிக்கு திருக்காப்படி சொல்வதற்கு அந்த மீனாட்சியுடைய அருளால்.
நம் வாழ்வில் கலந்த சினிமா ஸ்கிரிப்ட்.